இன்றைக்கி நம்ம லேயர் சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். மாவு எடுத்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உள்ளங்கையிலே வச்சு இப்படி தேய்ச்சிக்கணுங்க, உருட்டிக்கணும் கையில். ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு ஆஃப் பாதி மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும், இதே மாதிரி மடிச்சிடணும். அவ்வளோதான். இன்னொரு ஆஃப்க்கு தேவையில்லை, நம்ம கையில் இருக்கிறதே சரியாக போயிடும். நெக்ஸ்ட்டு இதை அப்படி இப்படி மடிச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாலாக மடிச்சிட்டோமா, இப்போ தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் கரெக்டாக தேய்ச்சிக்கணுங்க. ஓகேங்களா? எட்ஜஸில் வந்து மாவு விட்டிங்கன்னா அப்புறம் சைடில் வேகாது. இப்போ நம்ம சப்பாத்தி தவாவில் போட்டு எடுத்துடுவோம். தவாவில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி சூடாகட்டும். சூடானோடனே சப்பாத்தி போட்டுருவோம். தவா சூடாகாமல் நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கன்னா வேகாது. இப்போ ஆவி பறக்குதா? இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுருவோம். புஃப்னு வருதா? நெக்ஸ்ட்டு திருப்பி போடுவோம். நம்ம தவாக்கு வந்து கரண்டி யூஸ் பண்ணுறது இல்லைங்க. சப்பாத்திக்கு கரண்டிலாம் யூஸ் பண்ணால் அப்படி புஃப்னு வருது பாருங்க. லேயர் சப்பாத்தி தான் பண்ணால் புஃப்னு வராது, லைட் ஆகிடும். புஃப்னு வந்துடுச்சு. இப்போ இந்த எட்ஜஸில் வந்து அப்படியே திருப்பணும். எட்ஜஸ் வந்து கொடுக்கணும். ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த எட்ஜஸ் வந்து மிடில் எட்ஜஸ் வந்து இந்த தவாவுடைய சென்டர் பாயிண்ட் வர மாதிரி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எட்ஜஸ் மட்டும். ஏன்னா சப்பாத்தியில் வந்து எட்ஜஸ் வந்து எப்போவுமே வேகாது. இப்போ பார்த்திங்கன்னா மாவு இல்லை, இப்போ வெந்துடுச்சு. லேயர் சப்பாத்தி ரெடி. இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். லேயர் லேயராக பற்றிக்குது. தெரியுதுங்களா? 4 லேயர். அவ்வளோதாங்க, chapati ready. Layer chapati ready. அவ்வளோங்க, சப்பாத்தி பாசிப்பருப்பு குருமா ரெடி. ஐ மீன் சாரி, குருமான்ற சாம்பார் ரெடி. கூட்டு பீக்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு சப்பாத்தி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.